ஓம் சாய்ராம். வர மே மாதம் பத்தாம் தேதி அக்ஷய திதி வருதுன்ட்டு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியுங்க. ஆமாங்க, வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அக்ஷய திதி அன்னைக்கு உங்களால் தங்கம் மற்றும் வெள்ளி நகை வாங்க முடியலனாலும் பரவாயில்ல, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்களை மட்டும் வாங்குங்க. அடுத்த வருஷம் அக்ஷய திதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் கை நிறைய காசோட போயிட்டு பவுன் கணக்கில் வந்து நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளி நகைகளை வாங்கலாம். அந்த அளவுக்கு அதிர்ஷ்டத்தையும் ஐஸ்வர்யத்தையும் அள்ளித்தரக்கூடிய என்னென்ன பொருட்களை வாங்கணும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த அக்ஷய திருதியானது வந்து பார்த்தீங்கன்னா பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருதுங்க. எல்லோருடைய ஆசையும் வந்து என்ன பார்த்தீங்களா, அக்ஷய திருதி அன்னைக்கு போயிட்டு ஒரு கிராம் தங்கமாச்சும் இல்லை வெள்ளியாச்சும் வாங்கணும்னு தான். ஏன்னா எல்லாருக்குமே இருக்க மைண்டில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அக்ஷய திருதி அன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளி நகைகள் வாங்கினா வீட்டில் வந்து செல்வ கடாட்சம் பெருகும், வீட்டில் வந்து பணம் வந்து நிறைய வருங்க, கடன்லாம் தீரும் அப்படின்ட்டு எல்லாருக்கும் ஒரு மனசுக்குள்ள ஆசை இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஐதீகமாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த வருஷம் உங்களால் அப்படி வாங்க முடியலனாலும் கவலையே படாதீங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய அந்த பொருட்களை நீங்கள் அக்ஷய திதி அன்னைக்கு, அதாவது வெள்ளிக்கிழமை அன்றைக்கு நான் சொல்கிற நேரத்தில் வாங்கி பாருங்கள். கண்டிப்பாக அடுத்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கை நிறைய காசோடு போயிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு பிடித்த மாதிரி தங்கம் மற்றும் வெள்ளி நகைகள் வாங்குவீர்கள். அந்த அளவுக்கு உங்களுக்கு உங்கள் குடும்பத்திற்கு அதிர்ஷ்டத்தையும் ஐஸ்வர்யத்தையும் அள்ளி கொண்டு வரக்கூடிய பொருட்கள் தான் இப்போ நம்ம சொல்லக்கூடிய பொருட்கள். சரிங்களா? அதுக்கு முன்னாடி இந்த இந்த அக்ஷய திதி வந்து பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை நாள் முழுவதுமே இருக்குங்க. சரிங்களா? இப்போ சில பேர் வந்து பிளான் பண்ணியிருப்பீங்க தங்கம் மற்றும் வெள்ளி நகைகள் வாங்கலான்ட்டு. ஸோ தங்கம் மற்றும் வெள்ளி நகைகள் வாங்குவதற்கு என்று குறிப்பிட்ட சில முகூர்த்தங்கள் இருக்குது. சரிங்களா? முதல்ல அதை நல்லா தெரிஞ்சுக்கங்க. நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளி நகைகள் வாங்க போறீங்க, இல்லை மற்ற பொருட்கள் வாங்க போறீங்க, இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்கள் வாங்க போறீங்கன்னா கூட சரி, இந்த நேரத்தில் போயிட்டு வாங்குங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். காலையில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு ஐம்பத்தாறுலேருந்து பத்து முப்பத்தேழு வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல நேரமாக இருக்குங்க. அதே போல் மதியம் பன்னெண்டு பதினெட்டுலேருந்து ஒன்று ஐம்பத்தொம்போது வரை, அதுக்கடுத்து மாலை ஐந்து இருபத்தொன்னுலேருந்து ஏழு இருபது வரையிலான இந்த நேரங்களை நீங்கள் தங்கம் வாங்க பயன்படுத்தி கொள்ளலாம். மற்ற பொருட்கள் வாங்குவதற்காகவும் இந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த நேரத்தை தவற விட்டாலும் பரவாயில்லைங்க, நீங்கள் கவலையப்படாதீங்க. சாயந்தரம் ஏழரை மணிலேருந்து ஒம்பது மணி வரை பார்த்தீங்கன்னா சுக்கிர ஓரை இருக்கு. அந்த நேரத்தில் கூட நீங்கள் வந்து இந்த பொருட்களை வாங்கி கொள்ளலாங்க. உங்களால் முடிஞ்ச அக்ஷய திதி அன்னைக்கு வந்து ஒரு ஏதாச்சும் புது நிலம் இல்லது வீடு வாங்குறதுக்காக நீங்கள் ஏதாச்சும் முயற்சி பண்ணீங்கன்னா அக்ஷய திதி அன்னைக்கு வந்து நீங்கள் அதை முடிக்கலாங்க. சரிங்களா? நீங்களே கேட்கலாம், எல்லாராலையும் தங்கம் வெள்ளி மற்றும் நிலம்லாம் வாங்க முடியுமா, வேற என்ன பொருட்களை வாங்கினால் வீட்டிற்கு செல்வம் வரும் அப்படின்னு சொல்லுங்கன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் வாங்க வேண்டிய பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா பச்சரிசி, வெல்லம், கல்லுப்பு. ஆமாங்க, வெல்லத்தை வாங்கி வைப்பதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை இனிமையாக மாறும். பச்சரிசியை வாங்கி வைப்பதன் மூலமாக உங்கள் வீட்டில் வந்து தன தானியத்துக்கு பிரச்சனையே இல்லாமல் செல்வ செழிப்பு ஏற்படுங்க. கல்லுப்பு உங்களுக்கே நல்லா தெரியும், அந்த மகாலட்சுமி தாயாரோட முழுமையான அம்சம் பொருந்தியது கல்லுப்பு. அந்த கல்லுப்பு வந்து அக்ஷய திதி அன்னைக்கு, அதுவும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய அக்ஷய திதி அன்னைக்கு மேலே குறிப்பிட்ட நேரங்களில் வாங்குவது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யத்தை கொண்டு வந்து தருங்க. இது போக வேற என்ன பொருட்களை வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் மற்றும் குங்குமம் போன்ற மங்கள பொருட்களை வாங்கலாம். இது வந்து உங்க வீட்டிற்கு செல்வ வளத்தை கொடுப்பதுடன் மகாலட்சுமி தாயாரோட அருளையும் முழுமையாக பெற்றுக் கொடுக்குங்க. அதுவும் இந்த அக்ஷய திதி வந்து வெள்ளிக்கிழமையில் வந்திருக்க வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக விசேஷம். இந்த பொருட்களை வந்து அதாவது கல்லுப்பு, பச்சரிசி, வெல்லம், மஞ்சள், குங்குமம் போன்ற பொருட்களை வாங்குவது உங்கள் வீட்டிற்கு வந்து பார்த்தீங்கன்னா யோகத்தை கொண்டு வந்து தருங்க. அது போக பச்சை நிறத்திலான பொருட்களை வாங்கலாம். இது போக நீங்கள் வந்து அன்னைக்கு வந்து மளிகை பொருட்கள் வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக வாங்கலாம். ஆனால் வாங்கக்கூடிய பொருட்களில் காரம் சார்ந்த பொருட்களையும், அதாவது மிளகாத்தூள் இந்த மாதிரி இருக்குல்ல, காரம் சார்ந்த பொருட்களையும் எண்ணெய் வகைகளையும் அன்றைய தினத்தில் வாங்க வேண்டாம். சரிங்களா? இது எல்லாத்தையும் விட உங்களுக்கு வந்து அந்த அச்சய பாத்திரம் மாதிரி அட்சய திதி அன்னைக்கு அச்சயத்தை அள்ளித்தரக்கூடிய பொருளாக ஒரு பொருள் இருக்குங்க. இந்த பொருளை வாங்கினால் அந்த மகாலட்சுமி தாயாரே உங்க வீட்டுக்கு வந்துருவாங்கங்க. அப்படி என்ன பொருள்னு வந்து பார்த்தீங்கன்னா அது மண்ணால் ஆன பொருட்கள். ஆமாங்க, அன்றைய நாளில் ஏதேனும் மண்ணாலான ஒரு மண் பாண்டங்கள் வாங்குவது உங்களுடைய செல்வ நலனை பல மடங்கு பெருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருங்க. எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரியே, அது சின்னதாக இருக்கட்டும் பெருசாக இருக்கட்டும், ஏதாகலும் மண்ணாலான ஒரு மண் பாண்டங்களை வாங்குங்கள். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா உண்டியல் வாங்கலாம், மண்ணாலான உண்டியல் வாங்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி பொருட்களை வாங்குவது உங்களுடைய வீட்டில் செல்வ கடாட்சத்தையும் அந்த மகாலட்சுமி தாயாரோட பரிபூர்ண அருளையும் கொண்டு வந்து தருங்க. ஸோ முக்கியமாக நீங்கள் வந்து மற்ற பொருட்கள் வாங்குவதோடு சேர்த்து மண்ணாலான ஒரு பொருளை கண்டிப்பாக வாங்குங்கள். அக்ஷய திதி அன்னைக்கு மேலே குறிப்பிட்ட நேரத்தில் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் செல்வ கடாட்சத்தை கொண்டு வருங்க. சரி, இதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பூஜை அறையில் உங்களுடைய குலதெய்வத்துக்கு முன்னாடி வச்சுட்டு ஒரு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு, எப்பவும் வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் விளக்கு ஏற்றுவீங்க, பூ பூஜை ரூமில் இருக்க எல்லா சாமிகளுக்கும் பூக்கள்லாம் வைப்பீங்க. ஸோ அக்ஷய திதி அன்னைக்கும் அதே மாதிரி செஞ்சுட்டு உங்களுடைய குலதெய்வத்தை நன்றாக மனதார வேண்டிக் கொண்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள்லாம் தீரணும், பண கஷ்டங்கள் தீரணும், செல்வம் பல வழியிலிருந்து வந்து நீங்களும் மற்றவர்கள் மதிக்கிற அளவுக்கு ஒரு பணக்கார வாழ்க்கையை வாழணும் அப்படின்ட்டு உங்களுடைய குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொண்டு உங்கள் குலதெய்வத்தையோட மந்திரத்தை பதினோரு முறை அல்லது இருபத்தி ஒரு முறை வணங்கிவிட்டு நீங்கள் மனப்பூர்வமாக உங்கள் குலதெய்வத்தை அர்ச்சனை செய்யணும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரோட நூற்றி எட்டு போற்றிகளை கூறிவிட்டு மகாலட்சுமி தாயாரை வழிபட வேண்டும். சரிங்களா? இப்போ யூடியூப்ல நிறைய சேனல்ஸ் வந்து மகாலட்சுமி தாயாரோட போற்றிகளாக இருக்கும். அதெல்லாம் போட்டு விட்டு நீங்கள் மனப்பூர்வமாக நீங்கள் வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளி நகைகள் வாங்கலையேன்னு நீங்கள் கவலையே பட வேணாம். இதை மட்டும் செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக அடுத்த வருஷம் அக்ஷய திதிக்கு முன்னாடி நீங்கள் கையில் கட்டுக்கட்டாக பணத்தோடு போய் நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளி நகைகளை வாங்குவீர்கள். அந்த அளவுக்கு உங்கள் வீட்டிற்கு அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் ஐஸ்வர்யத்தையும் அள்ளி கொண்டு வந்து தரக்கூடிய பொருட்கள் தான் இவை. கண்டிப்பாக இந்த அக்ஷய திதி அன்னைக்கு இந்த பொருட்களை வாங்குங்கள். உங்கள் வீட்டிற்கு வந்து செல்வ கடாட்சம் பெறுகுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.